ஏழை எளிய மக்களின் பசியாற்றும் ரேஷன் அரிசி கடத்தப்படுவதை தடுத்து நிறுத்துமாறு விடியா அரசின் முதலமைச்சரை அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami வலியுறுத்தியுள்ளார்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் ரேஷன் அரிசி கடத்தலுக்கு எதிராக செயல்பட்ட வழக்கறிஞர் வீட்டில் அரிசி கடத்தல் கும்பல் பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது என கழக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami கூறியுள்ளார். இது தொடர்பாக தமது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் செய்தி வெளியிட்டுள்ள அவர், விடியா திமுக ஆட்சியில் போதை புழக்கமும் அது சார்ந்த குற்றங்களும் சர்வசாதாரணமாகிவிட்ட நிலையில் தற்போது வெடிகுண்டு கலாச்சாரமும் தலைவிரித்தாடுகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் இருந்து ரேஷன் அரிசி வெளிமாநிலங்களுக்கு கடத்தப்படுவதும் விடியா ஆட்சியில் தொடர்கதையாகிவிட்டது என்று பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். மாநிலத்தில் நடக்கும் எந்த விஷயத்திலும் கட்டுப்பாடு இல்லாத முதல்வராக இன்றைய பொம்மை முதல்வர் ஸ்டாலின் இருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது என்றும், வழக்கறிஞர் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசிய ரேஷன் கடத்தல் கும்பல் மீது துரிதமாக சட்ட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியுள்ளார். இது போன்ற சம்பவங்கள் இனி நிகழா வண்ணம் சட்டம் ஒழுங்கை நிர்வகிக்குமாறு இந்த விடிய அரசை வலியுறுத்துகிறேன் என்றும் பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். ஏழை எளிய மக்களின் பசியாற்றும் ரேஷன் அரிசி கடத்தப்படுவதை தடுத்து நிறுத்துமாறும் இந்த விடிய அரசின் முதல்வரை வலியுறுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார்.